Welcome to Bland Diet Recipes viewers and friends. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து வெள்ளரிக்காய் சாம்பார் தான். இதுக்கு வந்து அரை ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் மணத்தக்காளி வத்தல் போட்டுட்டு 1.5 ஸ்பூன் நெய் ஊற்றி நல்லா தாளிச்சிட்டேன். அது நான் வீடியோ எடுக்கலை. தக்காளி வந்து ஒரு 2 தக்காளி போட்டுட்டு ஒரு கப் அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்துகிட்டு நல்லா கழுவிட்டு அது ஒரு வந்து 5 விசில் வச்சு எடுத்திருக்கேன். கூடவே ஜவ்வரிசியும் ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணதுனால கொஞ்சம் ரொம்ப திக்காக வரும். அதனால் வந்து நல்லா கலரி விட்டுறணும். கூட நான் வந்து இது காரமே இல்லாமல் அல்சர் பேஷண்ட்காக போடுற வீடியோ. ஸோ இதில் சுத்தமாக நான் காரமே ஆட் பண்ண மாட்டேன். உங்களுக்கு எப்படி அதில் ஏதாவது காரம் ஆட் பண்ணுற மாதிரி உங்கள் கண்டிஷன் இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வெள்ளரிக்காவெல்லாம் நான் எடுத்து போட்டுட்டேன். ஒரு வெள்ளரிக்காய் எடுத்தேன், அதை நல்லா சின்ன சின்ன க்யூப்ஸாக கட் பண்ணிவிட்டு போட்டுட்ருக்கேன். இப்போ வந்து கருவேப்பிலை கொத்தமல்லியும் ஆட் பண்ணிட்டேன். மீன்வெயில் பார்த்தீங்கன்னா காரம் அதிகமாக சாப்பிட முடியாத அல்சர் பேஷண்ட்ஸ்க்கெலாம் வந்து வெறும் டாக்டர் அட்வைஸ் படி வெந்த சாதமும் அவிச்ச பருப்பும் அப்புறம் அவிச்ச இதுவும் தான் கொடுப்பாங்க. boiled vegetables தான் கொடுப்பாங்க. அப்படி இல்லாமல் இப்போ இந்த டைப்பில் ட்ரை பண்ணிங்கன்னா உங்கள் வயிற்றுக்கு எந்த பிரச்சனையும் வராது. இப்போ வந்து நம்ம அந்த வெள்ளரிக்காவோடைய புளியும் கரைச்சலையும் ஆட் பண்ணிடுறேன் நான். புளி வந்து 3 பட்டை புளியும் 1.5 ஸ்பூன் உப்பும் போட்டு நல்லா கரைச்சி எடுத்துகிட்டு அதையும் இதில் போட்டு நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து இதை வந்து சிம்மில் வச்சிடணும். சிம்மில் வச்சுட்டு ஒரு 15 மினிட்ஸ் வச்சுக்கிட்டு ஒரு விசில் வச்சிங்கன்னா போதும். வெள்ளரிக்காய் வெந்துடும், நல்லா பிளெண்ட் ஆகி வந்துடும் சாம்பார். ஸோ இந்த என்னோடய சேனல் பேர் வந்து Bland Diet Recipes. இது எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்லேயோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் நெய்பர்ஸ்க்கோ இல்லை உங்கள் ரிலேட்டிவ்ஸ்க்கோ யாருக்காவது அல்சர் ப்ராப்ளம் இருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மீன்வெல் வந்து நான் இதில் வந்து காரம், வெங்காயம், பெருங்காயம், அப்புறமா வந்து பச்சை மிளகாய் இதெல்லாம் எதுவுமே ஆட் பண்ணலை. உங்களுக்கு சப்போஸ் இந்த ஐட்டம்லலாம் எது எதெல்லாம் ஒத்துக்குமோ அது இதெல்லாம் நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு உங்களுக்கு தகுந்த மாதிரி இதை கஸ்டமைஸ் பண்ணி உங்களுக்கு தகுந்த மாதிரி இதை மாற்றி அமைச்சு நீங்கள் வந்து சமைச்சு சாப்பிட்டுக்கலாம். அல்சர் வந்துருச்சுன்றதுனால வெறும் தயிர் சாதமும் அவிச்ச காய்கறியும் ரொம்ப பிளாண்டாக ரொம்ப பக்கா பிளாண்டாக போகணுன்ற அவசியம் கிடையாது. இந்த மாதிரி ஃபுட் வந்து நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா இது உங்கள் வயிற்றை எந்த விதத்துலையும் டிஸ்டர்ப் ஆகாது. அல்சர் பேஷண்ட் மட்டும் இல்லாமல் வயிறு சம்மந்தப்பட்ட எந்த ப்ராப்ளம் இருக்க பேஷண்ட்டுக்கும் இது ஒரு ஆப்டான ஃபுட்டு. அது இல்லாமல் வந்து ஆப்ரேஷன் நடந்து ஒரு வாரம் 10 நாளுக்கு பேஷண்ட்டை வந்து டயட்டில் இருக்க சொல்லுவாங்க, காரம் எதுவும் ஆட் பண்ணாமல். ஸோ அவங்களுக்கெல்லாம் கூட இது ஆப்டாக இருக்கும். அதே மாதிரி வந்து டெலிவரியான உமன்ஸ்க்கும் வந்து பார்த்திங்கன்னா டாக்டர் வந்து பத்திய சாப்பாடு சொல்லியிருப்பார். அவங்களுக்கும் இந்த மாதிரி ஃபுட் வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ இதனால் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட மேலான ஆதரவு தான் எனக்கு மேலும் மேலும் மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ அதனால் கண்டிப்பாக வந்து என்னோடய சேனலை வந்து பாருங்கள். இது யாருக்கு தேவைப்படுதோ அவங்களுக்கு இந்த சேனலை கொண்டு போய் சேர்க்கறதுல நீங்கள் உதவி பண்ணணும். உங்களோட மேலான ஆதரவு எனக்கு மேலும் வேணும். இப்போ வந்து குக்கர் வந்து விசில் வரப்போகுது. நான் ரொம்ப சிம்மில் தான் வச்சுருக்கேன் 15 மினிட்ஸ். ஏன்னா ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சு நீங்கள் வேக வச்சிங்கன்னா வெள்ளரிக்காய் ரொம்ப குழு குழாக போயிடும், சுத்தமாக ஒன்றுமே இருக்காது. ஸோ அதனால் சிம்மரில் வச்சுட்டு தான் நீங்கள் 15 மினிட்ஸோ 10 மினிட்ஸோ உங்களுக்கு எந்த அளவுக்கு பாயில் ஆனால் வெந்தால் கரெக்டாக இருக்குமோ வெள்ளரிக்காய் அந்த அளவுக்கு வந்து நீங்கள் வச்சுக்கலாம் ஃப்ளேமு. மீன்வைல் நானே ஒரு Ulcer பேஷண்ட் தான். ஸோ அதனால தான் நான் ஃபஸ்ட்டு நானும் வந்து அவிச்ச காய்கறி, அப்புறமா வந்து அவிச்ச பருப்பு இப்படி தான் சாப்பிட்டுட்டு இருந்தேன், தயிர். அப்புறமா எனக்கே ஒரு யோசனை வந்து தான் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக சமைக்கிறது எப்படின்றது கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நான் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி ஒவ்வொரு வீடியோவும் நான் ட்ரை பண்ண ஒவ்வொரு டிஷ்ஷஸையுமே வீடியோவாக எடுத்து நான் போடுறேன். இதுலேயே வந்து என்னோடய சேனல்லையே ரசம் வைக்கிறது, காரம் இல்லாமல் புளிக்கரைச்சல் புளி சாதத்துக்கு, லெமன் ரைஸு, அப்பளம் எப்படி எண்ணெயே இல்லாமல் வறுக்கிறது, அது இல்லாமல் சாம்பார், கூட்டு, கிரேவி, இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து நான் என்னோடய சேனலில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். இது எல்லாமே நீங்கள் பார்த்துட்டு யாருக்கு இது உதவிகரமாக இருக்குமோ அவங்களுக்கு தயவுசெய்து இந்த சேனலை கொண்டு போய் நீங்கள் அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ that அவங்க இந்த மாதிரி டயட் ட்ரை பண்ணிவிட்டு அவங்களுக்கும் ஒரு லைஃப்பில் ஒரு டேர்னிங்காக இருக்கும். ஸோ அவங்களுக்கு இதெல்லாம் ரொம்ப நமக்கு வேணால் இது ஒரு இதுவாக இருக்கலாம், ஒரு சிம்பிளான ப்ரொசீஜராக இருக்கலாம். பட் ஆனால் எதுவுமே சாப்பிட முடியாமல் இருக்கிறவங்களுக்கு வந்து இது வந்து ஒரு பெரிய கிஃப்ட் மாதிரியே இருக்கும். இப்போ வந்து விசில் வந்துருச்சு. ஸோ இன்னும் ஒரு 2-3 மினிட்ஸ் வச்சுட்டு இறக்கிடலாம். Thank you friends.